வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முக்கியமான எவிக்ஷன். உள்ளே இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆக போகிறாங்க. வெளியே இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷம். ஆல்ரெடி நம்ம காலையில் அதை பற்றி வீடியோவும் போட்டிருந்தோம். நேற்றே நியூஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. எஸ், ஆதிரை is evicted. இவங்க எவிக்ஷனுக்கு இவ்வளோ சந்தோஷப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாரம் யாராவது சொல்லியிருந்தா அதை நம்பியே இருக்க மாட்டோம். ஏன்னா முதல் வாரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி பீக்கில் போனாங்கல்ல. இவங்களுடைய எவிக்ஷன் அப்போ மட்டும் இவங்க எந்த ஒரு தோல்வியுமே ஒத்துக்க மாட்டாங்க. கேப்டன்சி டாஸ்கில் வந்து தோத்துட்டு அதுக்கு கிரியேட்டிவ் டீம் பிக் பாஸ் வரையும் பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க, குறை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் இப்போ நீ ஆட்டத்திலே கிடையாது வெளியே போமான்னு சொன்னால், நீ ஆட்டத்துலேருந்தே தோத்துட்டோமா அப்படின்னு சொன்னால் சும்மா விடுவாங்க? பிக் பாஸு, விஜய் சேதுபதி டீமு, ஓட்டு போட்ட மக்கள் அப்படின்னு ஒட்டு மொத்தமாக எல்லாருமே வந்து கழுவி ஊற்ற போகிறாங்க. கழுவி ஊற்றுறது என்ன, வயித்தெரிச்சல்ல அப்படி பண்ணுவாங்க, பேசத்தானே போகிறாங்க. அப்படி தான் நேற்றுலேருந்தே செய்திகள் வருது. இங்கே போகும்போது வந்து இந்த ஷோவை பார்க்க தெரில மக்களுக்கு, சரியாக பார்க்க தெரியாமல் சரியாக ஓட் போடாததுனால அந்த மக்கள் தெரியலன்னா என்ன, முட்டாள் மக்களால் தான் நான் இங்கே எவிக்ட் ஆகிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. எனக்கு ஏவிலாம் பார்க்க இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டு போனதாக ஒரு தகவல் இருக்குது. ஏவி பார்த்தாங்களா இல்லைன்னு எனக்கு டவுட்டாக இருக்காது. பட் இந்த மாதிரியான ரெண்டு தகவல் இருக்குது. இந்த தகவல்கள்லாம் உண்மையான்னு சொல்லிட்டு நம்ம எதை வச்சு பார்ப்போம்? இதுக்கு முன்னாடி இவங்க நடந்துக்கிட்டதை வச்சு தானே பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது எஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னும் கூட மைக்கை கூட தூக்கி வச்சுட்டு போகக்கூடிய ஆள் தானே அவங்க. ஏன்னா உள்ளவே ஒரு பாட்டில் வந்து பாட்டில் மேலே கால் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளைம் பண்ணுறாங்க. ஆனால் பாட்டில் மேலே நான் தொடவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொல்கிறாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த செருப்பு காலோடு எடுத்து மூஞ்சி மேலே உதைக்கிறதுக்கு போன ஆள் தானே இவங்க. முதல் வாரத்தில் எப்படி இருந்தாங்க, அப்படியே எப்படி மாறினாங்க பாருங்களேன். இவங்களுடைய எவிக்ஷனுக்கு மக்கள் மேலே பழி போகிறதுல என்ன லாஜிக் இருக்குது? இவங்க தானே காரணம். மக்கள் அப்படியே ஸ்டார்டிங்கில் கொடுத்தாங்க பாருங்க ஒரு பெரிய ஹைப்பு, அது வின்னருக்கான ஹைப்பை கொடுத்தாங்கல்ல. ஏன்னா ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க அங்கே வந்து முதல்ல அந்த கன்ஃபெஷன் ரூமில் வந்து நாமினேட் பண்ணும்போது, இந்த திவாகர் கலையரசன் கண்டென்ட்டுக்காக கண்ட கர்மத்தையும் பண்ணுறவங்க இவங்களையெல்லாம் உள்ளே விட்டீங்கன்னா அப்போ நிஜமாவே வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க இருக்காங்கல்ல வெளியில், அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? இந்த மாதிரி ஆட்கள் தகுதி இல்லாத ஆட்கள்லாம் உள்ளே விட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரா இந்த பொண்ணு டைரெக்டாக அடிக்கிறாங்க, இவ்வளோ போல்டாக அடிக்கிறாங்க, இவங்க தான்டா சரியான கண்டெஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு முதல் வாரம் அப்படி ஓட்டை போட்டு பீக்கில் வச்சுருந்தாங்க ஆதிரையை. அடுத்து 2-3 இடத்துல பார்த்தீங்கன்னா கம்ருதனை வந்து கொஷின் பண்ணாங்க. நீ ஏன் கொஷின் பண்ணுற, நீ இதில் சம்மந்தம் இல்லை உனக்கு, நீ கேட்காதுன்னு போது நான் அந்த ஹவுஸ்மேட்டரா நான் கேட்பேன்டா, எனக்கு உரிமை இருக்கடா அப்படின்னு கேட்டாங்க. அவங்க லைட்டாக சொதப்புற மாதிரி போனது பார்த்தீங்கன்னா அது கூட ஓகே தான். பட் லைட்டாக மிஸ் ஆனது பார்த்தீங்கன்னா அந்த கேப்டன்சி டாஸ்கில் அவங்க மட்டும் இல்லை, மக்களும் எதிர்பார்த்தோம் ஃபஸ்ட்டு கேப்டனாக வீட்டு தலையாக அவங்க வரணும், வந்தால் சூப்பராக இருக்கும், எல்லாரையும் வச்சு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தோம். ஆனால் அவங்க கேப்டன்சி டாஸ்கில் வந்து துஷாரை ஜெயிக்க வச்சிட்டாங்க.
பிரவீன்ராஜ், ஆதிரை, துஷார் அப்படின்னா பிரவீன்ராஜும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைக்குரியவராக பார்க்குறாங்க அந்த லக்ஸரி வீட்டில் இருக்கிறவங்க. ஆதிரையும் அப்படி தான் பார்ப்பாங்க. ஸோ துஷார் வந்து பாவம் பச்சை புள்ள அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேப்டனா நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பச்சை புள்ளைக்கு வந்து ஓட்டை போட்டாங்க. அதுக்கும் அவங்க காரணமாக சொன்னது வாய் கட்டுறதுக்காக கொடுக்கப்பட்டதை வந்து அவர் ஃபோல்டு பண்ணும்போது முகமும் சேர்ந்து மறைஞ்சிருச்சு பாதி. அதில் அந்த பிரவீன் காந்தி அவர் தான் ஆரம்பித்தாருன்னு நினைக்கிறேன். இவர் வந்து அவங்க முகமும் மறைஞ்சிருச்சு, இங்கே வாயும் பேச முடியாது, இங்கே இவங்களுக்கு ஆதிரைக்கு வந்து வெறும் முகம் மட்டும்தான் மறையும், மாஸ்க் போட்டிருக்கணும். அவருக்கு வந்து ட்ரெஸ்ஸு பிரவீன் அவரை வந்து விளக்கிடலாம் இதுலேருந்து. இப்போது முகம் மட்டும் மறையுது ஆதிரைக்கு, ஆனால் இவருக்கு முகமும் மறையுது, பேசவும் முடியாது அப்படின்னும் போது இதுதான் பெரிய தண்டனை, இதுதான் பெரிய கஷ்டம், இந்த சவாலையெல்லாம் தாண்டி இவன் பயங்கரமாக பண்ணுவான். அவர் உள்ளே வந்து ஒன்று சொன்னார், அந்த வீட்டு தலை இந்த சைனா சிட்டி இருக்கார்ல, அவர் கொரியா சிட்டி, அவர் என்ன சொன்னார் அந்த டாஸ்கில், இங்கே வந்து அக்ரெசிவாக பேசணும்னு இல்லை, கோவப்பட தேவையில்லை, எதுவுமே பண்ணாமல் என்னால் ஒரு விஷயத்தை கடத்த முடியும், கேப்டனாக என்னுடைய வேலையை செய்ய முடியும் அப்படின்லாம் சொன்னார். உதார் விட்டார்ல, அதுக்கு பயங்கரமாக கைத்தட்டி அவரை கேப்டன் ஆக்கிட்டாங்க. அவ்வளோதான், இவங்க செம்ம கடுப்பாயிட்டாங்க. அது எப்படி நீங்கள் வந்து வாய் மட்டும் பேசக்கூடாது அப்படின்னு நீங்கள் சிம்பாலிக்காக காட்டணும் அப்படின்னா நீங்கள் ஒரு சின்ன பேண்டேட் கொடுத்துருக்கலாம், சின்ன ஃபோல்ட் பண்ணக்கூடிய ஒரு துணி கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு எதுக்கு பெரிய துணி கொடுத்தீங்க, இது வந்து வேணும்னே ட்ராப் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரியேட்டிவ் டீமை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் மாஸ்க் போட மாட்டேன் அப்படின்னு சொன்னதெல்லாம் கூட ஓகே, சரி ரொம்ப எதிர்பார்த்துருப்பாங்க அதனால அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். சரி கேமில் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்கிறாங்க அதனால தானே இவ்வளோ ஹர்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்படியே ஷிஃப்ட் ஆகி அந்த வீக்கெண்ட்லேயே விஜேஎஸ் கிட்ட மரியாதை இல்லாமல் நடந்துக்கிட்டாங்க. என்னடா இது, இதுவரை பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க அப்படியே தலைக்கணத்தில் ஆடுற மாதிரி இருந்தது விஜேஎஸ் கிட்ட அவங்க பேசின விதமே. 4 பேர் எழுந்து மரியாதை கொடுக்குறாங்க, உனக்கு மரியாதை கொடுக்க தெரியாதா, ஏம்மா நீ மட்டும் உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது உடனே ஓகே அப்படின்னாங்க. அங்கேயே முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே லவ் கண்டென்ட்டுங்க, மக்களை ஏமாத்த இவங்க பண்ண கண்டென்ட் இருக்குல்ல, அது லவ்வுன்னு கூட சொல்ல முடியாதுங்க, லவ்வுக்கே அசிங்க அது. ஆனால் காஜித்தனத்தின் உச்சம் அவங்க பண்ணதெல்லாம். அதெல்லாம் பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேச முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக பக்கத்தில் கண்டஸ்டன்ஸ் இருக்கிறாங்க, கேமரா ரெக்கார்ட் ஆகுது, இது எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவ்வளோ இதெல்லாம் வந்து நிஜமாவே லவ்ல அட்ராக்ட் ஆகிட்டு அவங்க அவங்க லவ் அப்படி தான் வெளிப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்லை, அதுவும் ஃபேக்கு. வெளியில் ஒரு ஆள் இருக்கிறாரு, அந்த ஆள்கிட்ட இவங்க சொல்லிட்டு வந்துட்டாங்களாம், அங்கே போயிட்டு நான் இப்படி அப்படி இருப்பேன், அதெல்லாம் வந்து ஒரு தப்பும் இல்லை, ஐ மீன் அது பெருசாலாம் எடுத்துக்க மாட்டார், நான் ஆல்ரெடி சொல்லிட்டு வந்துட்டேன் அவர்கிட்ட. வீட்டில் தான் பார்த்தா கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க, அதனால வந்து அவங்கள மட்டும் மேனேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டேன். இதே சம்மந்தப்பட்ட வீட்டிலேயே கஷ்டப்படுவாங்கன்னா இங்கே கேம் பார்க்க வந்த மக்கள் சம்மந்தமே இல்லாமல் அவங்க எதுக்கு இந்த கஷ்டத்தெல்லாம் பார்க்கணும்? ஆனால் இவங்க அதெல்லாம் பண்ணாங்க, கூச்சமே இல்லாமல் பண்ணாங்க. அவ்வளோ சீக்கிரம் லவ், அவ்வளோ சீக்கிரம் பிரேக்கப், அதாவது சண்டை, அவ்வளோ சீக்கிரம் சேர்ந்துடுறது எல்லாமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருந்தது. இதில் இந்த காஜித்தனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹையாக இருந்தது. என்ன பண்ணுறாங்க, கொஞ்சமும் கனெக்டே ஆகலையே, நமக்கு மட்டும் இல்லை யாருக்குமே கனெக்ட் ஆகலை. அப்படியே எங்களுடைய ஃப்ரெண்டு பூர்ணிமாவுடைய ஸ்கிரிப்டு இது யூஸ் பண்ணிட்டான் யூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்ன வார்த்தை அது அப்படியே இங்கே வந்து கடைசியாக அவங்க முடிச்சது எங்கே, யூஸ் பண்ணிட்டேன் என்னை மொத்தமாக அதான் பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிவிட்டு கேமுக்காக யூஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து தூக்கி போடுற, இது மாதிரி சொல்லாதம்மா, வார்த்தையை விடாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற சபரி சொன்னால் நான் அப்படி தான் சொல்லுவேன், அப்படி தான் விடுவேன், எனக்கு புரியல, எனக்கு புரியல, எனக்கு எதுவுமே புரியல, ஒரு நாள் சிரிக்கிறான், ஒரு நாள் முறைக்கிறான், எனக்கு புரியல அப்படின்னாங்க. எங்களுக்கும் தான் புரியல, நல்லா கேம் ஆட்டு இருந்த பொண்ணு ஏன்டா அந்த மாதிரி மாறினாங்க அப்படின்னு. இந்த எல்லாரும் சிலர் வந்து சொல்கிறது வந்து தர்ஷிகா கூட பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசன் அப்படி தானே, டாஸ்க் பீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுத்து அப்படி வரும்போது உச்சத்தில் போகும்போது கரெக்டாக நம்ம உள்ளே இருக்கணும்னா லவ் கண்டென்ட் ஒன்று பண்ணும், அப்போ தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணாங்க பாருங்க, டுபாக் ஒரு லவ் கண்டென்ட். அதில் தான் மொத்தமாக முடிஞ்சு. அதை பார்த்து அதுக்கப்புறமா ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அதெல்லாம் வேறன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? இப்போ அதே சுச்சுவேஷன் தான் இங்கேயும் வந்திருக்கு. அவங்களாவது பரவாயில்ல, லவ்ங்கிற கண்டென்ட்டோட ஒரு மொக்கையாக இருந்தாலும் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க, பேசுனதே பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் இவங்க பண்ணதெல்லாம் அது லவ் கேட்டகரியிலையா வரும்? லவ் வெளியே இருக்கான், நம்ம இல்லை, இந்த சம்மந்தப்பட்ட எஃப்ஜே இவங்க யார்கிட்ட அந்த லவ் லவ்னு சுற்றிட்டு இருந்தாங்களோ அந்த ஆளே சொல்றது என்ன, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டு வெளியே ஒரு லவ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் இங்கே லவ் பண்ணிட்டேன்னு வச்சுங்களேன், இப்போ நான் வெளியே போனால் என்ன லவ் பண்ணுவாங்களா, டாட்டா காட்டுவாங்களா? அதை கனியக்கா சொல்லிருந்தாங்க. அது இப்போ சொல்ல முடியாது, லவ்வும் பண்ணலாம் டாட்டாவும் காட்டலாம் அப்படின்னு. அப்புறம் நான் எப்படி இன்னொருத்தருடைய லைஃப்பை வந்து நான் வீணாக்குறது, அதாவது இவங்களுடைய லவ்வர் லைஃப்பை அப்படின்னு சொல்லிட்டு தம்பி லேட்டாக தான் புரிஞ்சுப்பார். அதை நம்ம முன்னாடியே சொன்னோம், இவன் அடுத்த லவ்வுக்கு ரெடி ஆகிடுவான்னு சொல்லிட்டு இப்போ ரெடி ஆகிட்டு இருக்காரு. வைல்டு கார்டில் யாருன்னா வருவாங்க லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மோடுக்கு போயிட்டாரா. அவர் உள்ளே இருக்கிறது காரணமே வந்து இவங்க தான். என்னன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்போ தான் உள்ளே வர்றாங்க பிக் பாஸ் வீட்டிலேருந்து லக்ஸரி வீட்டுக்கு. வந்த உடனே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்களா? அதுக்கு இவங்க பேசுகிறாங்க எஃப்ஜேக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அப்பயே சொன்னோம், எஃப்ஜேக்கெல்லாம் பேசிட்டு இருக்கு பாவம் இந்த புள்ள, முதல்ல இவங்க போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. அவ்வளோ நம்பிக்கை தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்டெல்லாம் இருந்தாங்க, பணப்பெட்டி எடுத்துகிட்டு வந்தாங்களே அதே போல் இருக்கிறோம், அந்த கண்டென்ட்டை வச்சு மக்களை ஏமாத்துறோம், முட்டாளாகிறோம், அப்படியே பணப்பெட்டி வந்ததும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு வந்திருக்கிறாங்க. படப்படப்பில் வந்து என்னெல்லாம் பிளான் பண்ணாங்களோ எல்லாத்தையும் ஒரே வாரத்தில் அப்படியே வேகமாக பண்ணி முடித்தாங்க. மக்கள்கிட்ட அவசியம் தானே வரும், வெறுப்பு தான் வந்தது. அரோரா பற்றி மட்டும் இல்லை, நேற்று பிக் இவர் சொன்னார்ல விஜேஎஸ், நார் அடிச்சிட்டிங்க அந்த சீசன் அப்படின்னு, மக்கள் வந்து பார்க்க முடியல குடும்பத்தோட பசங்களோடன்னு சொல்கிறாங்கன்னு சொன்னார்ல. அது காரணம் அரோரா மட்டும் இல்லை, இன்னும் சில ஆண்கள் மட்டும் இல்லை, இவங்களும் இன்னும் சொல்ல போனால் அரோராவுக்கும் ஒரு படி மேலே. அரோரா அங்கே பேச்சில் பண்ணதெல்லாம் இவங்க வந்து செயலில் காட்டாங்க, செயலில் பண்ணாங்க சம்பவம். இந்த மாதிரி கேவலமாக இவங்க பண்ணுவாங்களா மக்களை முட்டாளாக்கணும்னு. இப்போ மக்கள் வந்து தூக்கி வெளியே போடாமல் என்ன பண்ணுவாங்க? சரி எஃப்ஜே வந்தாலும் சம்மந்தப்பட்டார் அப்படின்னா எஃப்ஜே வரலையே, தங்கம் தொக்கா ஒரு நாள் மாட்டும். இப்போ அடுத்த வாரம் எஸ்கேப் ஆயிடலாம், இல்லை அடுத்த வாரம் வேற டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் திரும்பிடலாம், விட்டுடலாம், இன்னும் கொஞ்ச நாள் எஃப்ஜே வச்சிருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நல்லா வச்சு செய்வாங்க.
ஆனால் இவங்க போனோமா வெளியே அப்படின்னா எஸ் போனோம், சரியான முடிவு எடுத்திருக்கிறாங்க. சேனல் எங்கே ப்ளே பண்ணுவாங்களோ அப்படின்னு நமக்கு டவுட் இருந்துச்சு. ஏன்னா இவங்கள வச்சா லவ் கண்டென்ட்டு இல்லை அந்த மாதிரியான கண்டென்ட்லாம் இருக்குது. அதனால் வந்து கண்டென்ட் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குற, இல்லை காணாமல் போயிருக்கிற அந்த கலையரசன், ரம்யா இவங்க ரெண்டு பேர்ல யாராவது தூக்கலாம் அப்படின்னு தூக்கிடுவாங்களோ, அரோராவையும் இந்த பூர்ணிமா ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல ஆதிரை, இவங்களையும் காப்பாற்றிடுவாங்களோ அப்படின்னு நினச்சோம். நாங்களும் கொஞ்சம் நியாயமாக நடந்துக்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேனல் இன்னொன்றும் இருக்குது, அதில் நார் அடிச்சுட்டு இங்கே பார்க்க சகிக்கல அப்படின்லாம் வார்த்தைகள் வருதுன்னா அவங்களுக்கும் கடுப்பாயிட்டு இருக்கு. இது ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்கு, தப்பாயிடும், சேனலே இழுத்து மூட வச்சிருவாங்க போல இருக்கு. ஐ மீன் இந்த ஷோவை இழுத்து மூட வச்சிருவாங்க போல இருக்கு. ஆல்ரெடி பல பேர் கத்திக்கிட்டு இருக்காங்க மூடணும் மூடணும் நிறுத்தணும் அப்படின்னு, அந்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து மக்களுக்கு பார்க்க தெரில, மக்கள் வந்து சரியாக இதை புரிஞ்சிக்கல, சரியாக ஓட்டு போடல அப்படின்னு சொல்லிட்டு மக்களை ப்ளேம் பண்ண வந்திருக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே எஃப்ஜே வந்து சொல்லியிருப்பா அப்படின்னு நினைக்கிறேன், நீ வந்து பிக் பாஸை திட்டுற, கிரியேட்டிவ் டீமை திட்டுற, மக்களை திட்டுற, விஜேஎஸை திட்டுற, விட்டா கடவுளை கூட திட்டுவ அப்படின்னு. எஸ் திட்டுவாங்க போங்க, எனக்கு புரியல எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போயிடுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதில் எக்ஸ்ட்ரா ஏதாவது வார்த்தையை விட்டாங்க, ஏற்கனவே வந்து செம்ம கடுப்பில் தான் மக்கள் வந்து வெளியே அனுப்பியிருக்கிறாங்க. அமைதியாக போயிட்டா நல்லது. இதில் எக்ஸ்ட்ரா கோவத்தில் வார்த்தையெல்லாம் விட்டதாக வேற செய்திகள் வருது. அதெல்லாம் விட்டுருந்தாங்க, அதெல்லாம் வெளியே வந்துச்சு, பாவம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.